Hello ThiThi cinema கோட் திரைப்படம் வெளிவந்திருக்குது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏ தொழில்நுட்ப முறையில் வந்திருக்கிறாரு. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை காட்டுறேன்னு சொல்லிட்டு இதில் தளபதி விஜய் அவர்களே நடிச்சிருக்காரு. அதில் என்ன, அந்த மாஸ்க் அப்படி கழட்டும் போது எல்லாருமே ஆனால் ஏ தொழில்நுட்ப முறையில் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் கேப்டனை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆஃப் அன் அவர், ஒரு இருபது நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் கொண்டு வந்திருக்கலாம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எத்தனையோ நடிகர்களை கொண்டு வந்திருக்கிறாரு. தளபதி விஜய் அவர்கள் நடித்து முன்னுக்கு வர்றதற்கு முழு உதாரணமாக இருந்தவரே கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். எத்தனை நடிகர்களோ இவரை வச்சு நாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லி தள்ளி விட்டுருக்கிறாங்க. சின்ன சின்ன கேரக்டர்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பார்த்திபன், எல்லாருமே, கமலஹாசன், எல்லா நடிகருமே இவரை வச்சு நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி கொண்டு வரும்போது கேப்டன் அடைக்கலம் கொடுத்து கொண்டு வந்தவரை இந்த திரைப்படத்தில் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் கொண்டு வந்திருக்கலாமா கோட் திரைப்படத்தில். ஃபர்ஸ்ட்ல ஏல வாரான்னு சொல்லிட்டு எல்லாரும் கேப்டன் வாராரு, பட்டையை கிளப்புறாரு, சும்மா வந்தாலும் அப்படின்னு தூள் பறக்குன்னு சொல்றீங்க. ஓகே, இருக்கட்டுமே. கேப்டன் வந்த சீன் மாசா தான் இருந்தது. ஆனால் கேப்டன் அந்த சீன் வரும்போது எல்லாம் ஃபைட்லாம் பண்ணும்போது ரொம்ப உற்சாகமாக வரவேற்றாங்க. அந்த மாஸ்க்கை கழட்டினோடனே தான் ரசிகர்களுக்கு ஒரு வெறுப்பு. கேப்டனை காட்டுறேன்னு சொல்லி மாஸ்க்கை கழட்டி இப்படி காட்டுறாங்களே, ஐயோ விஜய் தானே இது நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அளவுக்கு ரசிகர்களிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. எல்லாரும் திரையில பார்த்தது படம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, பல லட்சம் போட்டு சம்ம படத்தை எடுத்திருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம எந்த ஒரு குறையும் சொல்லலை. ஆனால் படத்தை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் கேப்டனை ஏன் இல்லை காட்டுறேன்னு சொல்லிட்டு, இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ வச்சு கூட கேப்டனுக்கு ஒரு வணங்க ஒரு நன்றியை தெரிவித்து ஒரு வணங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் பெற்றிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஈழ கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த திரைப்படத்தில் அப்படியே சொதப்பி விட்டுருக்குறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம கேப்டன் ரசிகர்கள் எல்லாருமே முதல் நாளே டிக்கெட்டை போடுங்கடா, நம்ம போய் திரையில போய் பார்க்கணும், கோட் படத்தில் நம்ம தலைவர் வராருன்னு அது எல்லாரும் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து சொல்றவங்க தான் அவங்களோட சில கஷ்டங்கள். நம்ம கேப்டன் இவ்வளோ வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு திரையில நடிக்கிறாரே பார்க்கலாம் அப்படிங்கிற போது இனி ஏன் தொழில்நுட்ப முறையில் எந்த ஒரு அப்ரோடும் கொடுக்க மாட்டாங்க பிரேமலதா விஜயகாந்த். எதுக்கு சொல்றோம்னா, கோட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்லா பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபு, கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறாரு, எல்லாமே இது பண்ணியிருக்காரு. இருந்தாலும் கேப்டனை நல்ல முறை காமிச்சிருந்தா அந்த திரைப்படம் நல்லா இருந்திருக்குன்னு ஆசை.